Welcome to KK's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் வெரைட்டி, உளுந்து முறுக்கு. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, என்ன அப்படி ஸ்பெஷல் உளுந்து முறுக்கு, எல்லா முறுக்குலேயும் நம்ம உளுந்து மாவை சேர்க்குறோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இன்றைக்கி நான் பண்ண போகிற உளுந்து முறுக்கோட ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக பண்ணுற முறுக்கை விட இன்றைக்கி பண்ணுறது வந்து டிஃப்ரெண்ட்டு. எப்படின்னா, உளுந்தை வந்து ஊற வச்சு வேக வச்சு சேர்க்க போகிறோம். இது எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். கம்மியான அளவில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஏன்னா இதை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு I am sure உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் லார்ஜர் குவான்டிட்டியில் பண்ணிக்கலாம். வாங்க இது இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அரை அழகு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வைக்கலாம். முதல்ல
இப்போது 2 வாட்டி அலசி எடுத்து வச்சுட்டேன். நல்லா 2 ஹவர்ஸ் ஊறினா உளுந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது இதை விசில் விட்டுடலாம். ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் தாங்க வைக்கிறேன்.
உளுந்து வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், நம்ம ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தான் வேக வச்சோம். ரொம்ப தண்ணி எதுவும் மிஞ்சலை. 2 விசிலில் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறுனோடனே மிக்சியில் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும்.
அந்த உளுந்தை நான் வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டேன். இந்த மாதிரி விழுதா. இப்போ நம்ம வேக வைக்கும்போது ஒரு டம்ளர் தான் தண்ணி ஊற்றி வேக வச்சோம், அதனால கரெக்டாக இருந்தது. ஸோ அரைக்கும் போது வேணும்னா நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கூட இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், தேவையான அளவு உப்பு, அதாவது நம்ம முறுக்கு போடுறதுக்கு தேவையான அளவு உப்பு, அதை நம்ம வந்து எப்படி டிட்டர்மைன் பண்ணோம், நம்ம வந்து எவ்வளோ மாவு போடுறோன்றதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போது 6 அழாக்கு உளுந்து எடுத்து வேக வச்சு அரைச்சி போட்டிருக்கேன்ல, அதனால் ஒரு டம்ளர், ஒரு அரை டம்ளர். இப்போது நான் இதை பிசைஞ்சு பார்க்குறேன். இல்லைன்னா இன்னொரு 2 டம்ளர் அரிசி மாவு போட்டிருக்கேன். இப்போ நம்ம பிசைஞ்சு பார்க்கலாம். ரொம்ப லூஸாக இருந்தது அப்படின்னா மாவு போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. பெருங்காய பொடியும் போட்டுட்டேன். நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. இப்போது இதை பிசைஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். இந்த முறுக்கை பொறுத்தவரையும் தேவையான அளவு நான் எள்ளு போட்டிருக்கேன். ஜீரகம் போடுறதுக்கு பதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எதுவுமே சேர்க்க வேண்டாம், பட்டரோ இல்லை எண்ணெயோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துட்டு இப்போ பிசைஞ்சு பார்க்கலாம். 2 அழகு அரிசி மாவு தான் போட்டிருக்கோம். பாருங்கள், கையில் ஒட்டலை. இந்த உளுந்து அரை அழகு உளுந்து கரெக்டாக இருக்குது. தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போது நீங்கள் இப்படி பண்ணி பாருங்கள். நம்ம உப்பு முறுக்கு குழலில் போடுற கன்சிஸ்டன்சி இருக்கான்னு பாருங்கள். அப்படி தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாவு கரெக்டாக இருக்குது. ஸோ இதை எடுத்து நம்ம முறுக்கு குழலில் போட்டு டைரெக்டாக புழிஞ்சு பார்க்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், முறுக்கு புழிய ஈஸியாக வருது. அழகாக புழிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ எண்ணெயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சப்புறம் இதை போட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதில் நான் ஒரு சொட்டு எண்ணெயோ வெண்ணெயோ எதுவுமே ஊற்றலைங்க. இது எப்படி வருதுன்னு நம்ம பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மெதுவாக இந்த முறுக்கு போட ஆரம்பிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு கரண்டியில் நீங்கள் தனியாக புழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி முறுக்கு போடுங்க. ரொம்ப நிறைய போட்டிங்கன்னா திருப்ப வராது. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், முதல் ஈடு எடுத்திருக்கேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், நான் போடும்போதே எப்படி வருது பார்த்தீங்களா? நம்ம சாப்பிடும்போது கூட ஒரு மெதுவடை சாப்பிட்ற அந்த க்ரன்ச்சினஸ், அதாவது க்ரன்ச்சியாகவும் இருக்குது, கடுக்கடுக்குன்னு இல்லாமல் இருக்குது. ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜம்ப் பண்ணாதீங்க. எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் அடுத்த ஈடு போடும்போது எண்ணெய் அளவு கம்மியாயிடுச்சுன்னா 3 போடுற இடத்துல 2 போடுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் புழிஞ்சு வச்சுட்டேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நல்லாவே இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் நிஜமாகவே ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க இந்த முறுக்கு. நான் வந்து எக்ஸாஜுரேட் பண்ணி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. பட் நீங்கள் நான் இன்னைக்கு காமிச்ச அளவு கம்மியான அளவு தான். அதே மாதிரி அரை அழாக்கு உளுந்து எடுத்து நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 சுவையாக இருக்குது. அந்த வாசனை பார்த்திங்கன்னா, நான் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த நம்ம மெதுவடை சாப்பிடுவோம் தெரியுமா, அதில் ஒரு வாசனை வரும்ல, அதை வந்து கொண்டு வருது. மேலும் வந்து நான் வந்து வீடியோவில் காமிச்ச மாதிரி எந்த பட்டரோ இல்லை ஏன் சூடான எண்ணெயோ எதுவுமே நான் சேர்க்கல. ஜஸ்ட்டு அதை வேக வச்சு அப்படியே சேர்த்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்ல வீடியோவில், அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். பட் வந்து என்னமோ தெரில, ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குது, அதே மாதிரி க்ரன்ச்சியாகவும் இருக்குது. இந்த முருகை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குறைஞ்ச குவான்டிட்டிலேயே பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம அடுத்த வாரம் மீட் பண்ணலாமா? அது வரைக்கும் thank you.